SJ சூர்யா இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸ்க்கு இவர் வந்து ஒரு சிறந்த வில்லன் நடிகர் அப்படின்னு தான் தெரியும். ஆனால் நைன்டிஸ் கிட்ஸ் தான் தெரியும் இவர் எவ்வளோ பெரிய ஒரு சிறந்த இயக்குனர், ஒரு கமர்ஷியல் இயக்குனர். அஜித்துக்கு வாலி என்கிற ஒரு பிளாக் பஸ்டர் கம்பேக் மூவி, விஜய்க்கு குஷி என்கிற ஒரு பிளாக் பஸ்டர் கம்பேக் மூவி, இப்படி ரெண்டு பேருக்கும் கம்பேக் கொடுத்த SJ சூர்யா அவர்கள் நியூ அன்பே ஆருயிரன்னு தன்னோட இயக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவை நடித்து அந்த படங்களும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. ஆனால் அதன் பிறகு அவர் நடித்த படங்கள்லாம் சரியாக போகாமல் ஃப்ளாப்பாக கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருடம் வந்து ஃபீல்டிலிருந்து வெளியே இருந்து அதுக்கப்புறம் மீண்டும் இசைங்கிற படத்தின் மூலம் தன்னுடைய டைரக்ஷன்லேயே நடித்து அந்த படம் ஒரு நல்ல பெயரை வாங்குச்சு. கமர்ஷியலாக பெருசாக போகலாலும் பேர் வாங்குச்சு. ஆனால் கார்த்திக் சுப்புராஜோட இரவி படத்துக்கு அப்புறம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் நடிகர் அப்படிங்கிற பேர் எடுத்து இன்னைக்கு வந்து தமிழ் தெலுங்குல மோஸ்ட் வாண்டட் வில்லன் நடிகர் அப்படிங்கிற பேரை பெற்றிருக்காரு. ஆனாலும் கூட அவருடைய தீவிரமான ரசிகர்கள்லாம் எப்போ சார் நீங்கள் டைரக்ஷன் பண்ணுவீங்கன்னு நச்சரிச்சுட்டே இருந்தாங்க. அதற்கு அவர் சொன்ன பதில் என்னன்னா, நான் கில்லர்னு ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி வச்சுட்டேன், அதைத்தான் விரைவில் நான் இயக்க போறேன்னு பல வருடமாகவே சொல்லிட்டு இருந்தார். ஜெர்மன்லேருந்து ஒரு காரையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது இம்போர்ட் பண்ணார். இப்போ அந்த படத்தோட உண்மையான அனௌன்ஸ்மெண்ட்டை அறிவித்து விட்டார். அதுவும் ப்ரொடியூசர் யார் என்ன அப்படிங்கிறத முதற்கொண்டு இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் யார் அப்படின்னா கோகுலம் மூவிஸ் தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. கோகுலம் கோபாலன் அவர்கள் தான் இந்த படத்தை மிக பிரம்மாண்டமாக SJ சூர்யாவின் கனவு படத்தை தயாரிக்கிறார். இந்த படத்துக்கு டைட்டில் அதே டைட்டில் தான், மாற்றவே கிடையாது அவர். ஸோ இந்த படத்தோட அந்த பூஜை ஸ்டில்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அறிவிப்பு ஸ்டில்ஸில் வந்து SJ சூர்யா அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோகுலம் கோகுலம் கோபாலன் எல்லாருமே இருக்காங்க. அவங்க டீமும் இருக்குது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஹீரோயின் யார் அப்படிங்கும்போது எல்லாரும் நினச்சாங்க பிரியா பவானி சங்கரா தான் இருப்பாங்க அப்படின்னு. அது ஏன் என்ன காரணம்னு உங்களுக்கே புரியும். ஏன்னா ஏற்கனவே வெற்றி கூட்டணி மான்ஸ்டரில் நடித்தாங்க, அப்புறம் பொம்மையில் சேர்ந்து நடித்தாங்க. அந்த killer படத்துக்காக ஜெர்மனிலேருந்து அந்த காரை இம்போர்ட் பண்ணும்போது கூட பார்த்தீங்கன்னா அந்த காரில் முதல்ல உட்கார வச்சு போனது பிரியா பவானி சங்கர் தான். ஸோ அப்படிப்பட்ட அந்த அளவுக்கு ஒரு நட்பில் இருந்தாங்க. அவங்க தான் ஹீரோயின்னு பேசப்பட்டுச்சு. ஆனால் அதில் ஒரு அதிரடி திருப்பம் என்னவென்றால் இதில் preethi asrani அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஹீரோயின். அதாவது அயோத்தி படத்தில் ஹீரோயின் நடிச்சாங்க preethi asrani, மோஸ்ட் வாண்டட் ஹீரோயினாக இப்போ இருக்காங்க. அவங்க தான் SJ சூர்யா ஜோடியா. SJ சூர்யா பாணியில் சொன்னால் killer கேலா வந்து அவங்க தான் இருக்காங்க. ஸோ இந்த killer படத்தையும் எப்படி நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, SJ சூர்யாவோட டைரக்ஷன் எந்த அளவுக்கு தெறிக்க விட போகுது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள்.